அந்த யோசனைக்கு பரிஹார காங்கிரெஸ் ಮಾತಾಡ್ತೀವಿ ಇವತ್ತು ಬೆಳಗಾವಿನಲ್ಲಿ ಯಡಿಯೂರಪ್ಪನವರ ಸುಪುತ್ರ ವಿಜಯೇಂದ್ರ ಮುತ್ತಿಗೆ ಆದ್ಯಂತ ರೈತ ಪರ ಹೋರಾಟ ನಡೀತಾ ಇದೆ ಅದಕ್ಕೆ ಬೆಂಬಲಿಸಿ ಇವತ್ತು ರೈತ ಮೋರ್ಚಾ ಘಟಕದ ವತಿಯಿಂದ ಮತ್ತು ನಗರ ಮತ್ತು ಗ್ರಾಮಾಂತರ ಘಟಕದ ಬೆಂಬಲ நம்மேன் இதை பார்க்க எல்லா ரைத்து எல்லா முத்திரா ஹோராட்டக்கு தம் எம்எல்ஏ தம்மெல்லு மக்கிதல காங்கிரஸ் சர்ச்ச விரோதி காங்கிரஸ் சர் ஐத்த விரதி சித்தாமே காங்க சர் கொடு கா ர காங்கிரஸ் சர்லையு நிகை காங்கிரஸ் சர் பச ர காங்கிரஸ் சர் வந்தீவி காங்கிரஸ் சர் மத்திய होराट के बीजेपी रईत पद विजेवर होराटे भरा मत की मजी शासक